Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4க்கான new syllabus wise Tamil video தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நமக்கு நியூ சிலபஸில் பார்த்தீங்கன்னா 7 அலகு கொடுத்துருக்காங்க. அலகு 1ல் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான் பார்த்துட்ருக்கோம். நியூ புக் ஓல்டு புக் எல்லாமே வந்துட்டு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம 75 பிரித்தெழுதுக பார்த்துருந்தோம். ஸோ இதுவரைய பார்த்தீங்கன்னா 725 வந்து கவர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு 75 இது பார்க்கலாம். மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்காக ஒரு கொஸ்டின் இருக்குது, அதுக்கான ஆன்சரையும் மறக்காமல் கமெண்ட்டில் கொடுங்க. இப்போ நம்ம 726லேருந்து பார்க்கலாம். எஃகு கூட்டல் சிறிது எஃகு சிறிது, வரகு கூட்டல் தீது வரகு தீது, குரங்கு கூட்டல் பெரிது குரங்கு பெரிது, தெல்கு கூட்டல் சிறிது தெல்கு சிறிது, தெல்கு கூட்டல் கால் தெல்கு கால், எஃகு கூட்டல் சிறுமை எஃகு சிறுமை, நாகு கூட்டல் தலை நாகு தலை. இங்கெல்லாம் வல்லினம் வந்து மிகக்கூடாது, ஸோ அதை தான் பார்த்துக்கோங்க. செம்பு கூட்டல் குடம் செப்பு குடம். செம்பு அப்படிங்கிறது செப்பு அப்படின்னு மாறுது, வல்லினம் மிகும். அப்போ செப்பு குடம். சுரும்பு கூட்டல் நான் சுருப்பு நான். ஓகேவா? கரும்பு கூட்டல் வில் கருப்பு வில். பொன் கூட்டல் வளையல் பொன் வளையல். வட்டம் கூட்டல் பலகை வட்டப்பலகை. குளம் கூட்டல் கரை குளக்கரை. குருத்து கூட்டல் ஓலை குருத்தோலை. உலகு கூட்டல் உயிர்கள் உலகுயிர்கள். இரும்பு கூட்டல் ஆணி இருப்பாணி. திரு கூட்டல் குறள் திருக்குறள். கடல் கூட்டல் கரை கடற்கரை. அடுத்ததா ஆறு கூட்டல் மணல் ஆற்று மணல் அப்படின்னு வரணும். செம்பு கூட்டல் பட்டயம் செப்பு பட்டயம் அப்படின்னு வரணும். ஈண்டினியான் அப்படிங்கிறத ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். அடுத்ததா காண்டகு கான் கூட்டல் தகு அப்படிங்கிறது காண்டகு அப்படின்னு சொல்கிறோம். சேவடி அப்படிங்கிறத செம்மை கூட்டல் அடி அப்படின்னு பிரிக்கிறாங்க. வெவ்விருப்பாணி, ஓகேவா? வெவ்விருப்பாணி அப்படிங்கிறத வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி வெவ்விருப்பாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றிரண்டு மற்று கூட்டல் இரண்டு மற்றிரண்டு. குருசேற்றி குருசு கூட்டல் ஏற்றி குருசேற்றி. தன்னறிய தன் கூட்டல் அரிய தன்னறிய. தவிப்பெய்தி தவிப்பு கூட்டல் எய்தி தவிப்பெய்தி. இத்தகைய ஈ கூட்டல் தகைய இத்தகைய. மனநலம் மனம் கூட்டல் நலம் மனநலம். இருப்பு முளை இரும்பு கூட்டல் முளை இருப்பு முளை அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஈண்டிவரே ஈண்டு கூட்டல் இவரே ஈண்டிவரே. எடுத்துரைக்கும் எடுத்து கூட்டல் உரைக்கும் எடுத்துரைக்கும். பங்கிட்டார் பங்கு கூட்டல் இட்டார் பங்கிட்டார். எழுத்திட்டார் எழுத்து கூட்டல் இட்டார் எழுத்திட்டார். என்றாகடியமான, ஓகேவா? என்றாகடியமான அப்படின்னா என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன அப்படின்னு சொல்லிட்டு வருது. அடுத்ததா துஞ்சான் துஞ்சு கூட்டல் ஆண் துஞ்சான். ஈதல் ஈ கூட்டல் தல் ஈதல். ஆறளவு அருமை கூட்டல் அளவு ஆறளவு.
கருங்கோல் கருமை கூட்டல் கோல் கருங்கோல். பெருந்தேன் பெருமை கூட்டல் தேன் பெருந்தேன். போற்றி போற்று கூட்டல் ஈ போற்றி. பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி பரிந்தோம்பி. தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி தெரிந்தோம்பி. நோக்கி நோக்கு கூட்டல் ஈ நோக்கி. வழியொழுகி வழி கூட்டல் ஒழுகி வழியொழுகி. எள்ளறு எள் கூட்டல் அரு எள்ளறு. புல்லுரு புல் கூட்டல் உரு புல்லுரு. அரும்பொருள் அரும்பெறல் அருமை கூட்டல் பெறல் அரும்பெறல். பெரும்பெயர் பெருமை கூட்டல் பெயர் பெரும்பெயர். அவ்வூர் ஆ கூட்டல் ஊர் அவ்வூர். பெருங்குடி பெருமை கூட்டல் குடி பெருங்குடி. புகுந்தீங்கு புகுந்து கூட்டல் ஈங்கு புகுந்தீங்கு. பெண்ணனங்கு பெண் கூட்டல் அணங்கு பெண்ணனங்கு. நற்றிரம் நன்மை கூட்டல் திறம் நற்றிரம் அப்படின்னு பிரிக்கிறோம். கார் சிலம்பு கால் கூட்டல் சிலம்பு கார் சிலம்பு. செங்கோல் செம்மை கூட்டல் கோல் செங்கோல். வெளியுலகில் வெளி கூட்டல் உலகில் வெளியுலகில். ஊரறியும் ஊர் கூட்டல் அறியும் ஊரறியும். எவ்விடம் ஏ கூட்டல் இடம் எவ்விடம். நெடுநாவாய் நெடுமை கூட்டல் நாவாய் நெடுநாவாய். நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர் நெடுநீர். அடுத்ததா அங்கன் அம் கூட்டல் கண் அங்கன். பற்பல பல கூட்டல் பல பற்பல. புன்கண் புன்மை கூட்டல் கண் புன்கண். மென்கண் மென்மை கூட்டல் கண் மென்கண். அருவிலை அருமை கூட்டல் விலை அருவிலை. நன்கலம் நன்மை கூட்டல் களம் நன்கலம். செலவொழியா செலவு கூட்டல் ஒளியா செலவொழியா. வழிக்கரை வழி கூட்டல் கரை வழிக்கரை. வந்தணைந்த வந்து கூட்டல் அணைந்த வந்தணைந்த. எம் மருங்கும் ஏ கூட்டல் மருங்கும் எம் மருங்கும். எங்குறைவீர் எங்கு கூட்டல் உறைவீர் எங்குறைவீர். கண்ணருவி கண் கூட்டல் அருவி கண்ணருவி. உடம்பெல்லாம் உடம்பு கூட்டல் எல்லாம் உடம்பெல்லாம். மொத்தமாக 800 பிரித்தெழுதுக வந்துட்டு நம்ம பார்த்துட்டோம். மொத்தம் 997 இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ரிமைனிங் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கான கொஸ்டின் ஆறு அளவு என்பதை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? இதுக்கான ஆன்சரை மறக்காமல் கமெண்ட்டில் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.